இந்த வீடியோவில் ஒரு மிக மிக முக்கியமான Toolkit சதித்திட்டம் பீகார் எலெக்ஷனை முன்னிட்டு முன்னெடுக்கப்பட்டு இருந்தது. அதை வெகு சாமர்த்தியமாக புத்திசாலித்தனமாக பாரத பிரதமர் தவிர்த்து நிலைமையை சீராக்கியிருக்கார். இந்த விஷயத்தை பற்றி சில டீட்டெயில்ஸ்களை இதில் பார்க்கலாம். முதல்ல என்ன அப்படின்னா, கஜுராஹோ டெம்பிள் அப்படிங்கிறது வந்து மத்திய பிரதேஷில் கஜுராஹோ அப்படிங்கிற இடத்துல இருக்கு. அந்த இடத்துல ஒரு 7 அடி உயரமுள்ள விஷ்ணுவினுடைய மூர்த்தி வழிபாட்டு சிலை இருக்கு. முகலாயர்கள் இந்த நாட்டின் மீது அத்துமீறி சூறையாட படையெடுத்து வந்தபோது, அத்துமீறி நுழைந்த போது, இதை நம்ம வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னா, நம்ம நாட்டின் மீது அத்துமீறி சூறையாடுவதற்காக படையெடுத்து இன்வேடர்ஸ் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணுமே தவிர, ஏதோ அவங்க வந்தாங்க ஆட்சி செஞ்சாங்க அவங்கள அப்படியே உயர்த்தி பேசி நம்மளை நாமே நம்ம ஏமாத்திக்க கூடாது. அந்த மாதிரி உயர்த்தி பேச வைக்கப்பட்டது நமக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட சரித்திர பாடங்கள் மூலமாக. இப்போ உண்மை நிலவரம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருது. சரி, இது ரைட். அப்ப இந்த கஜுராஹோல இருக்கக்கூடிய இந்த விஷ்ணு சிலையினுடைய தலையை சிதைத்து உள்ளார்கள். அது முகலாயர்களுடைய படையெடுப்பும் போது இன்வேடர்ஸ், நாட்டை கொள்ளையடிக்கிறதுக்காக வந்த கூட்டம் அது. அவர்களும் இந்த நாட்டு பற்று உள்ளதோ இந்த நாட்டை முன்னேற்றணும் அந்த மாதிரி எந்த எண்ணமும் கிடையாது. மதத்தை பரப்புவதற்காகவும் நாட்டை கொள்ளையடிப்பதற்காகவும் வந்தவர்கள் தான் முகலாயர். அதனால நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த சிலையின் வழிபாட்டு சிலையினுடைய தலை இவர்களால் இந்த முகலாயர்களாக சேதப்படுத்தப்படும். பல கோயில்கள் அழிச்சிருக்காங்க. இப்ப அதை பத்தி எல்லாம் பேசினா, அன்னைக்கு கூட ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு சித்தாந்தவாதி, திராவிட சித்தாந்தவாதின்னு வச்சுக்கோங்க, பெரிய கூட்டம், ஒரு ஹாலில் பேசுறாரு. முகலாயர்கள்லாம் போற்றி புகழறாரு. கோவிலுக்கு அடியில இருக்கிற மசூதிகளுக்கு அடியில இருக்கிற சிலைகளெல்லாம் தோண்டி தோண்டி எடுத்து சொந்தம் கொண்டாடுறாங்க இந்துக்கள். இது சமூக நல்லிணத்துக்கு ஒரு சவால். மத அடிப்படையில இந்த நாட்டை குட்டிச்சோறாக்குறாங்க அப்படி இப்படி கண்ணாப்படான்னு பேசியிருக்காரு. அவர் பேசட்டும், நான் பேர்லாம் சொல்ல விரும்பல, நிறைய பாக்குறேன் இந்த மாதிரிலாம். இப்ப கூட I love முகமதுக்கு வந்து எனக்கு பல பேர் பல விதமான பதிவுகள் போட்டிருக்காங்க. வந்தேரிகள் அப்படின்னு, அவங்களுக்கு நீங்க அடிமையா இருக்கீங்க அப்படிலாம் போட்டிருக்காங்க. சரி, இதெல்லாம் ஒதுக்கிட்டு இப்ப இந்த கஜுராஹோ விஷயத்துக்கு வந்தோம்னா என்ன ஆயிருக்குன்னா, இதற்காக என்ன பண்ணிருக்காருன்னா, சுப்ரீம் கோர்ட்டில் ராகேஷ் தலால் அப்படின்னு ஒரு லாயர் போய் ஒரு கேஸ் பதிவிட்டு அந்த கேஸ் வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் ஹியரிங்க்கு வந்தது. வரும்போது இதை யார் விசாரிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைமை நீதிபதி BR Gavai அவர்கள், அவரும் இன்னொருத்தர் வந்து ஜஸ்டிஸ் அகஸ்டின் ஜார்ஜ் மாசி அப்படிங்கிறவர். இவங்க ரெண்டு பேரும் அந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கும் போது எல்லாத்தையும் பார்த்துட்டு சொல்லியிருக்காங்க, இந்த கேஸுக்கான ஜூரிசிக்ஷன், அதாவது வரையறை இந்த கோர்ட்டு இல்லை. இதை வந்து நீங்க ஆர்கியலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அவங்களுடைய சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டது. அது ஒரு தனிப்பட்ட நிறுவனம், அட்டானமஸ் பாடி, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு கீழே தான் வருது. அதனால நீங்க சில சலுகைகள் அவங்களுக்கு இருக்கு. அந்த ஆர்கியலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அவங்க தான் இதனுடைய பராமரிப்பு, இதனுடைய ஆதாரங்கள், அடிப்படைகள், அதை பற்றின தரவுகள் எல்லாமே வச்சிருக்காங்க. அதனால நீங்க அங்கதான் போகணும் அப்படிங்கிற மாதிரி ஜஸ்டிஸ் BR Gavai சொல்லியிருக்காரு. அது விடாம என்ன பண்ணிருக்காருன்னா, இவர் திருப்பி திருப்பி இந்த ராகேஷ் தலால் மேலும் மேலும் இல்ல இல்ல நீங்க தான் விசாரிக்கணும், இதுக்கு வந்து தீர்ப்பு கொடுக்கணும், இது அப்படியே விட்டுட முடியாது அப்படி இப்படின்னு சொன்ன உடனே, என்னதான் இருந்தாலும் திரு BR Gavai அவர்களும் மனிதர், அவர் ஒன்றும் அவர் என்ன பண்ணிட்டாரு, கொஞ்சம் தன்னுடைய சுய நிலை கொஞ்சம் இறங்கி போய் உங்க கடவுள்கிட்டயே கேளுங்க, வேண்டுகோள் வைங்க கடவுள்கிட்டயே. கோர்ட் என்ன செய்ய முடியும், உங்க கடவுள் நீங்க தான் கும்பிடுறீங்களா, அவரே வந்து என்ன தீர்ப்பு சொல்லணுமோ சொல்லிக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்ட்டை பாஸ் பண்ணிட்டார். அதுக்கு அப்புறம் தான் சூடு பிடிச்சது இந்த விவகாரத்தினுடைய தீவிரம். பயங்கரமா சூடு பிடிச்சு மிகப்பெரிய விவாத பொருளாகி விதண்டாவாதங்கள்லாம் நடந்தது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது 6ஆம் தேதி அக்டோபர் திங்கட்கிழமை அன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல இருக்கக்கூடிய ஒரு லாயர் இந்த ராகேஷ் தலால் வந்து என்ன வேண்டுகோள் வைச்சார் அப்படின்னா, அந்த சிலை சேதமடைந்ததை ரிப்பேர், புனருத்ராணம்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் செஞ்சு அதற்கான நீங்க வழிகாட்டுதலை மத்திய அரசுக்கு தெரிவிக்கணுங்கிறது அவருடைய வேண்டுகோள். கடந்த திங்கட்கிழமை 6ஆம் தேதி அக்டோபர் அன்றைக்கு சுப்ரீம் கோர்ட்டு கூடியது. அங்க வந்து திருப்பி இந்த கேஸை பத்தி ஏதோ சில விவாதங்கள்லாம் நடந்திருக்கு. அந்த மாதிரி நடக்கும்போது என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த கேஸ் இல்லை, இதில் வந்து அவங்க சொல்லிட்டாரு, BR Gavai தலைமை நீதிபதி வந்து நீங்க ASIல போய் கேட்டுக்கங்க, ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, இங்க வர முடியாது, இங்க செய்ய முடியாது அப்படின்ட்டாரு. ஆனாலும் கேட்காம என்ன பண்ணாரு, ராகேஷ் கிஷோர் அப்படின்னு ஒரு லாயர், இவர் சுப்ரீம் கோர்ட்ல லாயரா இருக்கிறவர், பார் கவுன்சில் ஆஃப் இந்தியால ரெஜிஸ்டர் பண்ணி டெல்லியில இருக்கிற மயூர் விகார் அப்படிங்கிற இடத்துல வசிக்கக்கூடியவர், சுப்ரீம் கோர்ட் லாயரா இருக்கார். இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த 6ஆம் தேதி அக்டோபர் திங்கட்கிழமை சீஃப் ஜஸ்டிஸ் ஒரு கேஸ் எடுத்து பேசிக்கிட்டு இருக்கும்போது இவர் பாட்டுக்கு தன்னுடைய காலனியை கழற்றி அவர் மேல தூக்கி வீசிட்டாரு. அவர் மேல நல்ல வேளை அவர் மேல படலை, ஒரு மாதிரி இந்த சைடில் அப்படியே இதுவாய் உரசிட்டு போயிடுச்சு, விழுந்துருச்சு. அது ஒரு கடவுள் புண்ணியம் தான் அது என்னை பொறுத்தவரை. இந்த மாதிரி அவர் காலனியை கழட்டி வீசி அடிச்ச உடனே இதுல வந்து இந்த கெரசின் தெளிக்கப்பட்டது அப்படிங்கிறத மனசுல கொண்டு வாங்க. இப்ப அதுல வந்து ஒரு பொறி ஏற்பட்டிருக்கு. இந்த பொறி வந்து தீப்பிடித்து எரிவதற்கான சூழ்நிலை உருவாக்கப்பட்டு விட்டது. நான் அப்படியே சொல்லிக்கிட்டே வரேன், அப்ப உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு புரியும் அது எதனால சொல்றேன். உடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்ப வந்து முன்னாடி அவர் சொன்னார் இல்லையா, ராகேஷ் தலால் கிட்ட பெட்டிஷன் படி நீங்க உங்களுடைய கடவுள்கிட்டயே போய் கேளுங்க அப்படின்னு Justice BR Gavai, chief justice BR Gavai சொன்ன போதே பல விதமான பதிவுகள், டெலிவிஷன்களில் டிபேட்டு, சோசியல் மீடியாக்களில் பலவிதமான பதிவுகள் எல்லாமே ஜஸ்டிஸ் BR கவைய கண்ணா பின்னான்னு திட்டி, இந்து மதத்தை மதிக்காதவர், இவருக்கு வந்து செக்யூலர், இதுக்கு சூடோ செக்யூலரிஸ்ட், இவர் பதவி விலக வேண்டும் அப்படிங்கிற லெவலுக்கு கூட போயிட்டாங்க. அந்த மாதிரி இல்லாமல் பேசப்பட்டது. அவரும் பேசாமல் இருந்தார். நானும் இந்த நிகழ்வுகளெல்லாம் நடக்கட்டும் அப்படின்னு. எப்பயுமே இம்மீடியட்டாக எனக்கு ரியாக்ட் பண்ணுறது பிடிக்காது. எனக்கு கொஞ்சம் என்னன்னா, I trust and believe pro action than reaction. சரி, என்னதான் நடக்குது, ஏதோ சம்திங் இருக்கு அப்படிங்க. இதுக்கு நடுவில் என்ன ஆயிடுச்சுன்னா, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து பீகாரினுடைய எலெக்ஷன் தேதிகளை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நவம்பர் 6ஆம் தேதி, 11ஆம் தேதி, அதுக்கப்புறம் 16ஆம் தேதி வந்து ரிசல்ட் ரெண்டு ஃபேஸாக நடக்குது அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணாங்க. ஸோ இது சரியா அப்படியே அப்படியே பொருந்தது பாருங்க. ஸோ BR Gavai மேல பலவிதமான குற்றச்சாட்டுகள், காழ்ப்புணர்ச்சிகள், தகாத வார்த்தைகளை யூஸ் பண்ணி கடுமையாக கண்டனம் தெரிவித்தாங்க. எல்லா டிவிலையும் டிபேட், பிரபலமான டிவி, சில சமயம் கொஞ்சம் நியாயமா பேசுறவங்க கூட இந்த ஒரு விஷயத்துல ஒரு மாதிரி நடந்துக்கிட்டாங்க. பாரத பிரதமர் என்ன பண்ணாரு, இந்த காலனி எடுத்து இந்த ராகேஷ் கிஷோர் அவர்கள் காலனியை தூக்கி சீஃப் ஜஸ்டிஸ் மேல தூக்கி போட்டார் இல்லைங்களா? பாரத பிரதமர் உடனேயே ஒரு செய்தி கமெண்ட் எக்ஸ் தளத்துல பதிவிட்டுட்டார். இது வந்து ஒரு மிக மிக தகாத செயல், மிகப்பெரிய அவமரியாதை தலைமை நீதிபதிக்கு. அது வந்து இது கண்டிக்கத்தக்கது. ஹிந்துக்களோ இல்லை இந்தியர்களோ இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் ஒரு இது பண்ணி தவிர்க்கப்பட வேண்டியது. நான் மிகவும் வருத்தப்படுகிறேன் இந்த நிகழ்வு நடந்ததுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் எக்ஸ் தளத்துல. அப்பயே எனக்கு புரிஞ்சு போச்சு, சரி மோடி அவர்கள் இந்த மாதிரி ஒரு பதிவு போடுறாருன்னா இதுக்கு பின்னாடி இருக்கிற சதி திட்டத்தை அவர் அந்த பல்ஸ் புடிச்சிட்டாருன்னு அர்த்தம் அப்படின்னு எனக்கு பட்டுது. உடனே என்ன ஆச்சுனாக்கா அவரை அரெஸ்ட் பண்ணாங்க. அந்த ராகேஷ் கிஷோரை வந்து அரெஸ்ட் பண்ணி எல்லாம் வச்சாங்க, இது பண்ணாங்கலாம். உடனே அவர் என்ன பண்ணாங்க, பார் கவுன்சில்ல இருந்து சஸ்பென்ஷன் கொடுத்தாங்க. அவரால் இனிமே எந்த கோர்ட்டிலுமே எந்த கேஸுக்குமே லாயராக அவர் பணியாற்ற முடியாது. இதெல்லாம் ஒரு பக்கம். இது ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்கும்போது அவர் வந்து பல பேர் வந்து என்ன சொன்னாங்க, மன்னிப்பு கேட்கணும். அவர் அந்த ராகேஷ் கிஷோர் என்ன பண்ணிட்டாரு, நான் மன்னிப்பெல்லாம் கேட்கவே முடியாது, நான் என்னுடைய நிலைப்பாட்டுல உறுதியா இருக்கேன், சீஃப் ஜஸ்டிஸ் இந்த மாதிரி தகாத வார்த்தைகளை யூஸ் பண்ணது தப்பு அப்படி இப்படின்னு அவர் என்ன சொல்லிட்டு, நான் எக்காரணத்தை கொண்டு நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்னு ஒரு உறுதியா இருந்தார். இந்த சமயத்துல தான் என்ன பண்ணிட்டாங்கன்னா, எக்ஸ் தளத்துல காங்கிரஸ் வந்து பலவிதமான பதிவுகளை போட்டிருக்காங்க. இதுதான் விகசித் பாரத்தா, 2047 நீங்க கொண்டு போறீங்களா, இந்த மாதிரி ஒரு சுப்ரீம் கோர்ட் நீதிபதி, அதுவும் தலைமை நீதிபதி அவமரியாதை செஞ்சது, அவமதிப்பது வந்து மிகப்பெரிய ஒரு மோசமான செயல். இதுதான் RSS கொள்கையா, இதுதான் பிஜேபியினுடைய கொள்கையா, இப்படி எல்லாம் அவங்க பதிவுகள் போட்டு கொஞ்சம் கொஞ்சமா போட்டுக்கிட்டே வரும்போது எதை எதிர்பார்த்தாங்களோ அந்த நிகழ்வு நடந்தது. தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் BR Gavai அவர்கள் தலித் இனத்தை சேர்ந்தவர். உடனே அதை அப்படியே அங்க வந்து ஸ்பின் பண்ணாங்க, ஸ்டோரியை திரிச்சாங்க.
தலித்தின் மீது அட்டாக், தாக்குதல் அப்படின்னு இந்த செய்திகள்லாம் வர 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 கொஞ்சம் கொஞ்சமா வர வர மக்களுக்கு ஆக்சுவலி கோவம் வந்தது. ஓ, தலித் மக்கள் மீது பாஜக ஏன் நடவடிக்கை எடுக்கல, அந்த ராகேஷ் கிஷோர் அவர்களை ஏன் இம்மீடியட்டா தண்டனை கொடுக்கல அப்படி இப்படின்னு அது ஒரு பக்கம். இங்க பாருங்க, அப்படியே டெவலப் ஆகிட்டே வரும், ஃபேஸ் பை ஃபேஸ் அப்படின்னு அந்த மாதிரி. இது ஒரு பக்கம். யார் யாரெல்லாம் இந்த நிகழ்வு மிக மிக கொடிய செயல், தலித் இனத்தினால அவர் தாக்கப்பட்டார், அவமரியாதை செய்யப்பட்டார், பாஜக அதுக்கு வந்து துணை போகிறது, அவங்கள சப்போர்ட் பண்றாங்க, இதுதான் சனாதனம், சனாதனத்தை என்னைக்குமே சரி கிடையாது, இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த ஒரு இந்து மதம் அப்படி இப்படிலாம் சொல்லதுல குறிப்பா யார் யாரெல்லாம் ரொம்ப முக்கியமா இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வழக்கம் போல ராஜ்தீப் சர்தேசாய், ராவிஷ் குமார், அப்புறம் ராஜ்தீப் சர்தேசாயினுடைய மனைவி சகரிகா கோஷ், அப்புறம் ருச்சி அப்படிங்கிறவங்க, அர்ஃபா கானும் த வயர் அப்படிங்கிற பத்திரிகையினுடைய எடிட்டர், அதுக்கப்புறம் சயமா அப்படிங்கிற ஒரு பெண்மணி, அப்புறம் ரோஹிணி, சுவாதி, இவங்க மாதிரி நிறைய பேரு கடுமையான எதிர்ப்பு பாஜகவுக்கு. என்னமோ பாஜக தான் வந்து அந்த ராகேஷ் கிஷோரை தூண்டி விட்டு நீ காலனியை தூக்கி தலைமை நீதிபதி மேல அடி அப்படின்னு சொன்ன மாதிரி பரப்புரை பறக்க விட்டு தலித்துக்களுக்கு அவமரியாதைன்னு கொட்டை எழுத்துல போட்டு விவாதங்கள்லாம் நடத்தப்பட்டு மிக மிக சீரியஸாக முன்னெடுக்கப்பட்டது. இதுக்கு நடுவுல இன்னொரு முக்கியமான விஷயம் நடந்திருக்கு. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ரைட் விங் அப்படின்னு சொல்லக்கூடிய சில பேர் இருக்காங்க, அவங்களும் சும்மா இருக்கல. இதை வந்து இல்ல கவை மேலதான் தப்பு, சீஃப் ஜஸ்டிஸ் BR Gavai மேலதான் தப்பு, அவர் இந்த மாதிரி தகாத வார்த்தைகளை யூஸ் பண்ணிருக்க கூடாது, இதே மாதிரி மற்ற மதத்துக்காரர்களுடைய இதை செஞ்சா அவர் சொல்ல முடியுமா? அவரால் போய் உங்களுடைய இறை தூதரை கேளுங்கன்னு சொல்ல முடியுமா? கிறிஸ்டியானிட்டியா இருந்ததுன்னா உங்களுடைய இயேசு கிறிஸ்து கிட்ட போய் கேளுங்கன்னு சொல்ல முடியுமா? இல்ல போப்பாண்டவர்கிட்ட போய் கேளுங்க, இங்க ஏன் வரீங்கன்னு சொல்லுவார் அவரு? இப்படி எல்லாம் பதிவு போட்டது. அதுல குறிப்பா வந்து நிறைய வீடியோக்கள் அவங்கள பார்ப்பேன். அது யாருன்னா அஜித் பாரதி, அதுக்கப்புறம் அனுபம் கே சிங், அதுக்கப்புறம் கௌஷ்லேஷ் ராய், இவங்க எல்லாருமே தீவிரமான பாஜக ஆதரவாளர்கள். நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா சில சமயம் இந்த frog on a hot tin roof அப்படின்னு ஒரு சொலவடை இருக்கு. தகர கொட்டாய் மேல நல்ல சூடானது, அது மேல தூக்கி தவக்கலையை போட்டால் அது என்ன ஆகும்னா குதி குதின்னு குதிச்சுக்கிட்டு. இந்த மாதிரி இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா இம்மீடியட்டா ஏதோ பாஜகவுக்கு ஆதரவாகவும் இந்து மதத்தை ஆதரித்து பேசுவதாகவும் நினைத்து கொண்டு பல விதமான பதிவுகளை போட்டுட்டாங்க. அஜித் பாரதிலாம் பல நல்ல பதிவுகள்லாம் போட்டிருக்காரு, இல்லைன்னே சொல்ல முடியாது. இங்கேயும் பல யூடியூபர் நல்ல பதிவு போடுறாங்க. ஆனா அண்ணாமலை தலைவர் இல்லைன்னு வந்தபோது அதே யூடியூபர்ஸும் அதே சில பேர் பதிவு போடுறவங்களும் சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் சொல்லுவாங்க, அவரை கடுமையாக சாடினார்கள். அப்படியே பிளேட்டை மாத்திட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு போய் ஒரு ஸ்டேஜில் அப்படியே மாத்தினாங்க. இங்க அதை தான் நடந்துட்டு. சரி, இப்ப விஷயத்துக்கு வரும். இந்த மாதிரி செஞ்ச உடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இவர்கள் எல்லாருமே காங்கிரஸ் கையில் எடுத்துள்ள டூல் கிட்டில் போய் விட்டில் பூச்சி மாதிரி விழுந்துட்டாங்க. அந்த வலையில சிக்கிக்கிட்டாங்க. ஸோ சமூக வலைதளங்கள், பரப்புரைகள் எல்லாம் பரப்பப்பட்டது. மக்கள் மனதுல இது வந்து ஏதோ தலித் வர்சஸ் இன்னொரு தலித் அப்படிங்கிற மாதிரி, தலித் வர்சஸ் மற்றவர்கள், ஹிந்து மதத்துல இருக்கிற மேல் ஜாதியினர் தலித் மக்களோடு இந்த மாதிரி செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ்ல வந்து நின்றுடுச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜ்ல தலித் தாக்கப்பட்டார்னு பரப்புரை வந்த உடனே இந்த ராகேஷ் கிஷோர் என்ன செஞ்சிட்டாருன்னா, நானும் தலித் தான், அதாவது யாரு செருப்ப சீஃப் ஜஸ்டிஸ் BR Gavai மேல தூக்கி வீசினாரோ அந்த ராகேஷ் கிஷோர் என்ன பண்ணிட்டாரு, நானும் தலித் தான், அதுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, இது தலித் சார்ந்த விஷயம் கிடையாது, இது ஹிந்து மதம் சார்ந்தது, என்னுடைய ஹிந்து மதத்தை அவர் அவமரியாதை செய்து விட்டார் BR Gavai, அதனால எனக்கு கோவம் வந்து நான் செஞ்சது தவறே கிடையாது, நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு அவர் திருப்பியும் பேட்டியெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சு, நீங்க நம்ப மாட்டீங்க, பக்கம் பக்கமா பக்கம் பக்கமா செய்திகள் வந்தது. ஹவர்ஸ் டுகெதர் யூடியூப்ல டிஸ்கஸ் பண்றாங்க, மெயின் ஸ்ட்ரீம் மீடியால டிஸ்கஸ் பண்றாங்க, ஓ தலித் வர்சஸ் தலித்தா அப்படின்னு. ஆக மொத்தம் இவர் எப்ப தானும் தலித்துன்னு சொன்னாரோ அப்பவே வந்து அந்த டூல் கிட்டினுடைய வீரியம் தெரிஞ்சு போச்சு. அதனாலதான் பாரத பிரதமர் மோடி அவர்கள் என்ன செஞ்சாருன்னா, இதை அப்படியே டிஃப்யூஸ் பண்ணணும், இதை அப்படியே குறைக்கணும், இதனுடைய சூட்டு தன்மையை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் உடனே செய்தி போட்டு ஒரு மாதிரி நிலைமையை சமாளிச்சு இந்த கெரசின் தெளிக்கப்பட்டதில் இந்த ராகேஷ் கிஷோர்னால ஏற்பட்ட ஒரு சிறு பொறி, அதாவது இந்த செருப்பை தூக்கி வீசினார் இல்லைங்களா, அது வந்து தீப்பொறி, அதன் மூலமாக தீ பரவி பல இடங்கள் தீக்கு இரையாகப்பட்டது, தவிர்க்கப்பட்டுள்ளது. அதை செஞ்சது பாரத பிரதமர் மோடி. அவர் உடனே சீஃப் ஜஸ்டிஸோட பேச, அதே மாதிரி லா மினிஸ்டர் அர்ஜுன் மேக்வால் அவரும் கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருக்காரு ராகேஷ் கிஷோர் மேல. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம். இதுல என்ன இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாருங்க, இதை எப்படி கொண்டு போக பார்த்தாங்கன்னா, மோடி வந்து தலைமை நீதிபதி தலித்தாக இருக்கிறதுனால அவரை இந்த மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி அவர் கொடுத்துட்டாரு அப்படின்னு ஒரு பரப்புரை வெளியே வந்திருக்கு. இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கெரசின், அதுக்கப்புறம் தீப்பொறி வேணும், இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாரு ராகுல் காந்தி. நடுவில் நடுவில் ஒரு தடவை என்ன சொன்னாருன்னா, இந்த Bihar special intensive revision of voters list இருக்கு இல்லைங்களா, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா, அதை போது என்ன சொன்னாருன்னா, ஒரு ஆட்டம் பாம் வெடிக்கும் அப்படின்னாரு. இப்போ அந்த ஆட்டம் பாம்பை பிசு பிசுத்து போச்சு. அது ஆட்டம் பாம் இல்லை, ஊசி பட்டாசு கூட இல்லாத அளவுக்கு பிசு பிசுக்கப்பட்டது, பிசு பிசுத்து போக வைக்கப்பட்டது. சரி, இதெல்லாம் இருந்தாலும் நடுவில் நடுவில் எந்தெந்த மாதிரி இதெல்லாம் வந்திருக்கு பாருங்க. எதனால இப்போ வந்து இந்த ஒரு விஷயத்தை நம்ம கொஞ்சம் தெள்ள தெளிவாக போறோம். BR Gavai அவர்கள் ஏன் வந்து ராகேஷ் தலால் கிட்ட இந்த கேஸ் சுப்ரீம் கோர்ட்ல எடுக்க முடியாது அப்படின்னு சொன்னதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்க, சாதாரணமா சுப்ரீம் கோர்ட்ல வந்து கான்ஸ்டிடியூஷனை பொறுத்த கேஸ் நம்பர் 1, இல்ல ஹை கோர்ட்ல சரியான தீர்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அப்பீலுக்காக வரக்கூடிய மேல் முறையீடு அதற்காக வரக்கூடிய கேஸ், இந்த மாதிரி சில கேஸ்கள் மட்டும்தான் நேரடியாக சுப்ரீம் கோர்ட்ல தலையிட முடியும், நீங்க செய்ய முடியும். ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவுக்கு வந்து ஒரு ட்ரிபியூனல் இருக்கு, அதாவது ஒரு கோர்ட் ட்ரிபியூனல், அது ஒரு கோர்ட் மாதிரி. ஏதாவது டிஸ்பியூட் இருந்துச்சுன்னா ஆர்கியலாஜிக்கல் சர்வே கிட்ட போனீங்கன்னா அவங்க அந்த ட்ரிபியூனலுக்கு ரெஃபர் பண்ணுவாங்க. ரெஃபர் பண்ண உடனே அங்க வந்து இந்த விவாதங்கள்லாம் நடக்கும், ஆதாரங்கள்லாம் எடுத்து வைக்கப்படும். அந்த ட்ரிபியூனல் மூலமாக ஒரு முடிவுக்கு வரும். இந்த முடிவை வந்து சரியில்லை அப்படின்னு யாரு நினைக்கிறாங்களோ, இரண்டு பார்ட்டி இருக்கும் இல்லைங்களா, அதுல யாருக்கு வந்து இது சாதகமா இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்களோ, இல்ல இந்த தீர்ப்பு தவறானதுன்னு நினைக்கிறாங்களோ, அவங்க மேல்முறையீட்டுக்காக சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகலாம். இல்ல ஹை கோர்ட்டுக்கு போயிட்டு அங்கேயும் சாதகமா இல்ல தவறான தீர்ப்பு கொடுத்துருக்காங்கன்னு தோணுச்சுன்னா அதை எடுத்துக்கிட்டு நீங்க ஃபர்தரா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகலாம். சீஃப் ஜஸ்டிஸ் BR Gavai வந்து இதைத்தான் எடுத்து சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு? அப்ப நீ முதல்ல ஏஎஸ்ஐக்குள்ள போ, அங்க இருக்கிற ட்ரிபியூனலை பாரு, வாதாடு, அங்க இருந்து நீ அப்புறம் அது உனக்கு வந்து திருப்தி இல்லை அப்படின்னா நீ ஹைகோர்ட்டுக்கு போ, ஹைகோர்ட்ல திருப்தி இல்லைன்னா தான் நீ சுப்ரீம் கோர்ட்டுக்கு வர. நீ நேரடியா சுப்ரீம் கோர்ட்டுக்கு வர முடியாது, எங்களுக்கு அதற்கான வரைமுறைகள் கிடையாது, ஜூரிசெக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது கிடையாது அப்படின்னு. ஆனா இந்த ராகேஷ் என்ன பண்ணிருக்காரு, மேல மேல அவரை வந்து சீஃப் ஜஸ்டிஸ் அவர் என்ன பண்ணிட்டாரு, இந்த கேஸை தள்ளுபடி பண்ணி ஓரமா வச்சுட்டு அடுத்த கேஸ் எடுக்கும் போது கூட இவர் அவருடைய கோர்ட்டு மூலமான, அதாவது அந்த நடவடிக்கைகளை செய்ய விடாம சீஃப் ஜஸ்டிஸ் BR கவைய மீண்டும் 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 தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. இல்ல நீங்க இதை கேட்கணும், செய்யணும், இதுக்கு ஆர்டர் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி அவர் தன்னுடைய நிதானத்தை கொஞ்சம் இழந்து போய் உங்க கடவுள்கிட்டே கேளுங்க அப்படிங்கிற மாதிரி. இதுதான் ஆக்சுவல் நடந்திருக்கு. நல்லா கவனிச்சோம்னா அவர் வந்து இந்த கேஸை நான் விசாரிக்க மாட்டேன்னு சொல்ல, அது முறையா வரணும். ஃபர்ஸ்ட் ஆர்கியலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவினுடைய ட்ரிபியூனல், அதுக்கப்புறம் ஹைகோர்ட், அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட் வாங்க நான் கேட்கறேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. ஆக மொத்தம் ஒரு சின்ன தவறு தான் BR Gavai அவர்கள் மேல சொல்ல முடியும். அவர் ஒரு அவசரப்பட்டு ஒரு வார்த்தை யூஸ் பண்ணிட்டாரு, மற்றபடி அவர் எந்த தவறும் செய்யல அப்படிங்கிறது. அதுக்காக இவர் கோவப்பட்டிருக்க வேண்டிய அவசியமே இல்லை, செருப்பை தூக்கி வீசிருக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. இது வந்து ஒரு மிகப்பெரிய அவமரியாதை, நாட்டின் உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதிக்கு கிடைக்கப்பட்ட மிகப்பெரிய அவமானம், அவமரியாதை தான். அது கண்டிக்கத்தக்கது தான் கண்டிப்பாக. இந்த இடத்துலதான் வந்து நமக்கு என்ன தோணுது, இதுதானே அவர் சொல்லியிருக்காரு, நீங்க ஃபர்தரா செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுல என்னன்னா, இதை பத்தி காங்கிரஸ் தன்னுடைய வலைதளங்கள்ல பரப்புரை செய்ய ஆரம்பிச்சாங்கன்னு நான் சொன்னேன். ரெண்டு முக்கியமான நபர்கள் வந்து என்னென்ன மாதிரி பதிவுகள்லாம் போட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் நான் உங்க கூட ஷேர் பண்ணேன். ஒண்ணு வந்து மெஹபூபா முஃப்டி, அவங்க வந்து எக்ஸ் தளத்துல என்ன பதிவு போட்டிருக்காங்கன்னா, A shoe hurled at Chief Justice B.R. Gavai offers a chilling picture of what BJP's Viksit Bharat will look like in 2047. The attacker acted with brazen confidence, knowing well there would be no real consequences for his deplorable act. This is the new normal in Godse's Bharat, where mob lynchers are garlanded, rapists are pardoned, and hate is rewarded. After all, he is not, யாரு இந்த ராகேஷ் கிஷோர், he is not Omar Khalid or Sharjeel Imam, imprisoned for years அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்ன சொல்ல வர்றாருன்னா, இது கோட்சேயினுடைய கொள்கை, தத்துவம். பிஜேபி அதை தான் ஃபாலோ பண்ணுது, ஆர்எஸ்எஸ் அதை தான் ஃபாலோ பண்ணுது. கற்பழிப்பு, கொலை, கொள்ளை இதெல்லாம் ஈடுபட்டவங்களுக்குலாம் சரியான தண்டனை கிடையாது. அவங்க இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களாக இருந்தால் அந்த மாதிரி செயல்பாடுல ஈடுபடுறவங்களுக்கு முழுமையான ஒரு நம்பிக்கையை இந்த கவர்மெண்ட் கொடுத்துருக்கு. அதனாலதான் இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நிகழ்கிறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவங்க குறிப்பா யாரை சொல்றாங்கன்னா, இந்த உமர் கலீத் அப்புறம் ஷர்ஜில் இமாம், இவங்க பேர்ல வந்து உப்பா ஆக்ட் படி அவங்க அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்காங்க. ஏன்னா டெல்லியில பலவிதமான தகாத செயல்களில் ஈடுபட்டதாக கூறிதான் கேஸ் போடப்பட்டு எல்லாம் சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் இருக்கு. சுப்ரீம் கோர்ட் தான் பெயில் கொடுக்கல. அதற்கான வாதங்களை மட்டும்தான் மத்திய அரசும் எடுத்து கோர்ட்ல சொல்லியிருக்காங்க, சொலிசிட்டர் மூலமா, ஜெனரல் மூலமா. ஆனா இவங்க ஏதோ வந்து மோடி தான் அவர்களை ஜெயில போட்டுட்டதாகவும் பெயில் கொடுக்காம வச்சிருக்கிறதாகவும் பல வருஷங்களாக அவங்க கஷ்டப்படுறதாகவும் கிடையாது. சுப்ரீம் கோர்ட்டினுடைய டைரக்ஷன் படிதான் அவர்கள் சிறையில் இருக்கிறார். இந்த அம்மா இந்த மாதிரி சொல்லிடுச்சுங்களா? அடுத்தது பாருங்க, இது இன்னும் மோசம். இதை வந்து யாரு சொல்லியிருக்காருன்னா அசாசுதீன் ஓவைசி, AIMIM, அதனுடைய ஹைதராபாத்திலிருந்து மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி. அவர் சொல்றாரு பாருங்க, ஒரு கேதரிங், ஒரு கூட்டம், பிஜேபியை தாக்கியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? We Dalit brothers are வாட்சிங் this. People should understand that BJP cannot be your friend and Modi cannot be on your side. If his name was not Rakesh Kishore, what if it had been an Azad? What would have the police and BJP people would have done? Pick him up, connections with the neighboring country, ISI link. Tell us, Modi ji, isn't your government responsible for this? அப்படின்னு இவர் ஒரு பதிவு எக்ஸ் தளத்துல போட்டிருக்காரு. இந்த பதிவை அப்படியே எடுத்து டைம்ஸ் ஆஃப் இந்தியாலையும் வந்திருக்கு. என்ன சொல்ல வராரு அசாதுதீன் ஓவைசி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இதை செய்தது ஒரு ஹிந்து. எங்க வருது பாருங்க. அவர் பேரு வந்து ராகேஷ் கிஷோர். அதனால அவர் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படல. அவர் உடனே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, பார் கவுன்சில் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, எல்லாமே உடனடியாக செய்யப்பட்டது. ஆனா அசாதுதீன் ஓவைசி அப்படியே ஸ்பின் பண்றாரு ஸ்டோரிய, Toolkit ஸ்டோரி அப்படியே ஒரு மாதிரி ட்விஸ்ட் பண்ணி மக்களை கிளப்பி விடுறாரு, தூண்டி விடுறாரு பாருங்க. இதே அவருடைய பேர் வந்து ராகேஷ் கிஷோர் ஹிந்து பெயராக அல்லாமல் ஆசாத் அப்படின்னு யாரை குறிப்பிடுறாருன்னா, இந்த ஆசாத் ஆசாத்னு அவர் அடிக்கடி சொல்லுவார். அது யார் அப்படின்னா மௌலானா அபுல் கலாம் ஆசாத்தினுடைய பேர் இருக்குல்ல, அதை அடிக்கடி யூஸ் பண்ணுவார். ஏன் அப்படின்னா மௌலானா அபுல் கலாம் ஆசாத் வந்து சவுதி அரேபியால போய் மதரசால படிச்சவர். சாதாரண இந்த மெக்காலே சிஸ்டம்லயும் இப்ப நம்ம போற்றி புகழக்கூடிய college education, school college education அதுல படிச்சவர் கிடையாது. ஆனா அவர் முதல் முதலாக கல்வி அமைச்சராக மத்திய அமைச்சரவையில் இருந்தார், நேரு கவர்மெண்ட்ல இருந்தார். அதனால இந்த ஆசாத் ஆசாதுங்கிற வார்த்தையை அடிக்கடி அசாதுதீன் ஓவைசி யூஸ் பண்ணுவாரு.
ஏன்னா இஸ்லாமியர்களுக்கு நடுவுல மௌலானா அபுல் கலாம் ஆசாத்துக்கு ஒரு பெரிய ஒரு மதிப்பு மரியாதை இருக்கு. அதை சிதைச்சிட்டு எப்படியாவது அந்த வெறுப்பை வந்து அவங்களுக்கு விதைக்கணும். இஸ்லாமியர்கள் மனதுல வந்து பாருங்க, இந்துக்கள் வந்து ஆசாதுன்னு பேர் இருந்தாலே அவமரியாதை பண்றாங்கிற மாதிரி விதைக்கணும். அது ஒரு முக்கியமான பாயிண்ட். அடுத்ததா நம்ம எதை பாக்குறோம்னா, வி தலித் அப்படிங்கிறாரு. நல்லா கவனிங்க, அந்த வார்த்தைகள்லாம் அவர் போட்டிருக்கலாம். வி தலித், நம்மெல்லாம் தலித் அப்படிங்கிறாரு. யாரு? இந்த அசாசுதீன் ஓவைசி தலித்தா? அவர் இஸ்லாமியர். இஸ்லாம்ல வந்து பிரிவினையே கிடையாது. நாங்க எல்லாம் ஒட்டுமொத்த உலகத்துல இருக்கிற அத்தனை இஸ்லாமியர்களுமே ஒரே இனம் தான், எங்களுக்கு பிரிவினையே கிடையாது அப்படிங்கிறவர் தன்னை இப்ப தலித்னு எதுக்காக சொல்லிக்கிறாரு? வி தலித் அப்படிங்கிறார். அதோட இல்லாம பிஜேபியை குற்றம் சாட்டுறாரு. தலித்துகளுக்கு பிஜேபி என்னைக்குமே ஆதரவா இருக்காது அப்படிங்கிறார். மோடி வந்து தலித்துகளுடைய பக்கம் வரவே மாட்டாரு அப்படிங்கிற. மூணே மூணு எக்ஸாம்பிள் மட்டும் நான் சொல்றேன். ஒண்ணு வந்து ராம்நாத் கோவிந்த், அவர் தலித், அவர் பிரசிடென்டா ஆக்குனாங்க. இப்ப இருக்கிற திரௌபதி முர்மு அவர்கள் பழங்குடி இனத்தை சேர்ந்தவங்க, அவர் பிரசிடென்ட் ஆயிருக்காங்க. சரி, தலித்து தான் வேண்டாம் அப்படின்னு பார்த்தோம்னா டாக்டர் APJ Abdul Kalam அவர் பிரசிடென்டா இருந்திருக்காரு, இஸ்லாமியர். எல்லாமே பாஜக அரசுல தான் நடந்தது. என்ன பரப்புரை செஞ்சுக்கிட்டாங்க? இதை பத்தி தான் நான் சமீபத்துல ஒரு வீடியோ பார்த்தேன். இந்த சமூக நீதியை பத்தி தற்போது தமிழகத்தில் ஆட்சியில் இருக்கக்கூடிய டிஎம்கே தலைவர்களும் அமைச்சர்களும் நிறைய பேசுறாங்க. அதுக்கு பதிலடி கொடுக்கும்போது ஒரு என்ன கேட்டாருன்னா, ஒரு பத்திரிகையாளர் வந்து பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கிட்ட கேக்குறாங்க, சார் இந்த சமூக நீதியை பத்தி என்ன? அவர் சொல்றாரு, அப்பா இது ரொம்ப நாளா இந்த பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்குப்பா, வாங்க இந்த பஞ்சாயத்தை ஒரு வழியா தீர்த்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் பேட்டு டக்கு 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 டக்குன்னு கேள்வி கேட்க கேட்க பதில் சொல்லிக்கிட்டே வர்றாரு. அதெல்லாம் அப்படியே மைண்ட்ல இருந்து அப்படியே ஃப்ரீ ஃப்ளோ வருது அவர்கிட்ட. என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க? சமூக நீதி சமூக நீதினு. ஒரே ஒரு கேள்வி கேட்டாரு, யாராவது ஒரு தலித்தை வந்து தமிழ்நாட்டினுடைய துணை முதல்வரா நீங்க ஏன் ஆக்கல, என்ன இது, இந்த பஞ்சாயத்தை இன்னைக்கு தீர்த்துருவோம் அப்படின்ன மாதிரி அந்த வீடியோவை நான் பார்த்தேன். அந்த மாதிரி சொல்லியிருக்கேன். ஸோ ஆக மொத்தம் நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு உதாரணம் தான் நான் சொல்லியிருக்கேன். ஒன்னு வந்து மெஹபூபா முஃப்டி, காஷ்மீர்ல முன்னாள் இதுவா இருந்தா. அடுத்தது அசாதுதீன் ஓவைசி, மக்களவை எம்பி. இவங்க போட்டிருக்கிற பதிவெல்லாம் தூண்டி விடுது. இதே மாதிரி இது வந்து பீகார் எலெக்ஷனை குறிவைத்து இந்துக்களிடையே பிளவு ஏற்படுத்தணும். தலித்தெல்லாம் தனி, மற்றவர்கள்லாம் தனி, மற்ற இந்துக்கள், அந்த பிளவு வந்துருச்சுன்னா அந்த ஓட்டு அறுவடை செய்து பீகார் எலெக்ஷன்ல பாஜக தோற்கடிப்பதுதான் தலையாய கொள்கை, குறிக்கோள். இதனாலதான் நான் அடிக்கடி என்ன சொல்றேன், தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் தலைவர்கள், நம்ம நம்பி ஒரு தலைவர்கிட்ட நாட்டை கொடுத்துருக்கோம், அவரை தேர்ந்தெடுத்து பிரதம மந்திரியா வச்சிருக்கோம், அவர்கிட்ட விட்டுடுங்க, அவங்க பார்த்துப்பாங்க. நம்ம போய் பதிவு போடுறதோ இல்லை, இந்த திருப்பி திருப்பி நான் எதுக்காக இதை கொண்டு வரேன்னா, நம்ம வந்து உடனே எதிர் செயலாக ஒரு எதிர்வினை மாதிரி நம்ம நடந்து கொள்வதை விட்டுவிட்டு நம்மளால இன்னும் என்ன இந்த அரசை பலப்படுத்த முடியுங்கிற மாதிரி ஆங்கிள் தான். Don't be reactive, be proactive அப்படிங்கிறது. இதே மாதிரி தான் உத்தரப்பிரதேசனுடைய அசம்பிளி எலெக்ஷன் போது தாஸ்னா அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கோவில் இருந்த ஒரு சாதாரண பூசாரி, யதி நரசிங்கானந்த்னு பேரு, அவருடைய உண்மையான பெயர் என்னன்னா தீபக் தியாகி அப்படின்னு. நல்லா அப்படியே ஃபுல்லா சாஃப்ரான் தான் போட்டிருப்பார், நெத்தியில பெரிய திலகம்லாம் வச்சிருப்பார். அவரை காங்கிரஸ் வந்து ஒரு டூல் கிட்ட உபயோகப்படுத்திக்கிட்டாங்க. உத்தரப்பிரதேசனுடைய அசம்பிளி எலெக்ஷன்ல யோகி ஆதித்யநாத் தோற்கப்பட வேண்டும், பிஜேபி தோற்கணும் அப்படிங்கிறது என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அதுக்கு முன்னாடி என்ன ட்ரிபிள் தலாக்கு, முஸ்லிம்களுக்கு, இஸ்லாமியர்களுக்கு, குறிப்பா மகளிருக்கு வந்து இந்த கேஸ் ஸ்டவ் கொடுக்கறது, பைப்புல மூலமா தண்ணீர் வழங்குவது, இது மாதிரி பல நலத்திட்டங்கள்லாம் இருந்தபோது பெரும்பாலான இஸ்லாமிய பெண்கள் குறிப்பா பாஜகவுக்கு ஆதரவு தருவதாக செய்திகள் வந்தது. இதை எப்படி தடுக்கிறதுன்னு பார்த்தாங்க. இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய மதம் சார்ந்து ஏதாவது ஒரு அவமரியாதை வந்துருச்சுன்னா அவங்களால அதை பொறுத்துக்க முடியாது. அது வந்து நடைமுறையில என்னை பொறுத்த வரைக்கும் சரி. ஏன்னா அவங்க அந்த மதத்தை போட்டுறாங்க, அவங்க செய்யறாங்க. நம்ம அந்த மாதிரி இல்லைங்கிறதுக்காக அவங்க செய்யறது தப்புன்னு நம்ம சொல்லவும் முடியாது. நம்ம மதத்தை யாரு இழிவுபடுத்தாலும், இப்ப சமீபத்துல வந்து நவராத்திரி போது ராமர் எஃபிஜியை வச்சு எரிச்சிருக்காங்க. நம்ம யாருமே அதுக்கு ஒரு அவமானப்படவே இல்லை, வருத்தம் தெரிவிக்கல. அவங்க அந்த மாதிரி கிடையாது. அவங்க சின்ன ஒரு அவமானத்தை கூட அவங்க பெரிய இதுல தண்டனை கொடுக்கறதுக்கு தான் பார்ப்பாங்க. அந்த மாதிரி அப்ப என்ன ஆயிடுதுன்னா, இந்த யதி நரசிங்கானந்தர் இருக்காருங்களா, இவர் வந்து குரானை பத்தியும் இறைதூதர் நபிகளை பத்தியும் மிக கேவலமாக பிரயாகராஜ் என்று சொல்லக்கூடிய இடத்துல பல சன்னியாசிகள் மாதிரி வச்சு ஒரு பெரிய பரப்புரை செய்யப்படும். அது எல்லாமே இஸ்லாமியர்களுக்கு எதிராக வேண்டுமென்றே காங்கிரஸால தூண்டிவிடப்பட்டு செய்யப்பட்டது. இல்லைன்னா யோகி ஆதித்யநாத் இன்னும் நிறைய சீட்டு வாங்கியிருப்பார். அதனால என்ன ஆச்சு, இஸ்லாமியர்கள் அப்படியே திரும்பிட்டாங்க. இதே தான் நடந்தது வெஸ்ட் பெங்கால்லையும். பாரத பிரதமர் மோடி அவர்களும் யோகி அவர்களும் அப்ப ஆட்சியில் இருந்தாங்க. உடனே அவர் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சுட்டாங்க அந்த யதி நரசிங்கானந்த். அப்புறம் அவர்கிட்ட இந்த விஷயங்கள் கறந்து கறந்து வரும்போது பார்த்தா பின்னணியில இந்த Toolkit இருக்கிறதுன்னு தெரிய வந்தது. இப்ப வந்து அப்ப வந்து அந்த மாதிரி ஒரு Toolkit யதி நரசிங்கானந்த் தீபக் தியாகிங்கிற வச்சு நடந்தது. இப்ப வந்து இந்த ராகேஷ் கிஷோரை வச்சு தலித் பிரிவினைவாதத்தை முன்னெடுத்து ஒரு டூல் கிட்ட பீகார் எலெக்ஷனுக்காக முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இது நான் தரவா கேள்விப்பட்டு எல்லாத்தையும் படிச்சு புரிந்து கொண்ட விதம். இம்மீடியட்டா எதையுமே தயவு செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்கங்க. இது வந்து இது மாதிரி தமிழ்நாட்டிலையும் நடக்கும். நான் சொல்றேன் பாருங்க, எதையாவது கிளப்பி விடுவாங்க, எதையாவது ஒரு தகாத செயலை நடத்த விடுவாங்க. அந்த மாதிரிலாம் செய்யும் போது சமூகத்தினுடைய சீர்குலைவு ஏற்படும், அமைதியின்மை ஏற்படும். அதை வச்சு அவங்க தேர்தலை ஜெயிச்சு வந்துருவாங்க. இதுதான் Toolkit டூல் கிட்டா நடந்துகிட்டு வர்றது. நிறைய பேரோட ஷேர் பண்ணுங்க, எடுத்து சொல்லுங்க, அவசரப்படாதீங்க, பொறுமையா அப்ரோச் பண்ணுங்க. ஒன்றும் இல்லை. இப்ப நான் வந்து என்னுடைய அண்ணாமலை பற்றிய 2-3 வீடியோக்கள்ல நான் எவ்வளவு பொறுமையா நிதானமா அலசி ஆராய்ஞ்சு இப்படி தாங்க போகும் அப்படின்னு. இதுக்கு நடுவுல சில பேர் பல பதிவுகள்லாம் வந்திருக்கு. AIADMKல இருந்து பல தாவைக்காவுனுடைய நிர்வாகிகள் பல பேரை விலைக்கு வாங்கிட்டாங்க, அதனால அண்ணாமலை சாரனுடைய முன்னெடுப்புகள் எதுவும் நடக்காது, தவிடுபடியாது, இதெல்லாம் நம்பாதீங்க. அவங்க தலைவர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு தெரியும் என்ன செய்யறது அப்படிங்கிறது. நம்மளுடைய ஒரே குறிக்கோள் அவங்களுக்கு முழுமையான ஆதரவு தருவது. நம்ம வந்து பார்த்துட்டோம், இது ஒரு நல்ல ஆட்சி, ஒரு நல்ல மனுஷன் இருக்காரு, அதுக்கு முழுமையான ஆதரவு தருவதோட நம்ம நிறுத்திக்கணும், அவ்வளவுதான். நம்ம போய் தனிப்பட்ட முறையில, நான் இதைத்தான் சொல்றேன், தனிப்பட்ட முறையிலையோ குழுவாகவோ ஏதாவது ஒரு நிகழ்வு நடந்ததுன்னா அதுக்கு எதிரொலியாக நம்ம ஆக்ட் பண்ணணும்னு நினைக்கவே நினைக்காது. அரசாங்கத்துக்கிட்ட விட்டுருங்க, லா அண்ட் ஆர்டர் அது கொஞ்சம் காலதாமதம் ஆகும், அப்படிதான் ஆகும், கவலைப்பட வேண்டாம். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.